ஓம் சக்தி. குரு சீட உதாரண கதைகளின் வழியே இன்று ஒரு கதை ஒன்றை கேட்போம். ராமபக்தன் ஹனுமான் நாம் அறிந்த வரலாற்று மைந்தன். அவர் ஒரு முறை வனவாசத்தில் தியானம் புரிந்து கொண்டு இருந்தபோது பெரும் காற்று வீசத் தொடங்கியது. ஏறக்குறைய எல்லா மரங்களும் உடைந்து விழுந்தன. தாறுமாறாக மண்ணும் கற்களும் சிதறி கிடந்தன. சில மணி நேரத்திற்கு பின் வருணதேவன் அமைதியடைந்தான். ஹனுமானின் தியானமும் கலைந்தது. சுற்றுமுற்றும் நோக்கினார். மெல்ல எழுந்து நடந்தார். அவர் காலடியின் கீழே வளர்ந்திருந்த சிறு செடி ஒன்று தன் காலை பற்றி கொண்டு இருப்பதை கண்டார். அன்புடன் அதனை மெல்ல விடுவித்தார். அச்செடி மீண்டும் அவரை பற்றி கொண்டது. அவர் விடுவிக்க அது மீண்டும் பற்ற யோசிக்க தொடங்கினார் ஹனுமான். மெல்ல அச்செடியை வருடி, என்னை ஏன் பற்றிக் கொள்கிறாய் என வினவினார். அச்செடி, சுவாமி, தங்கள் பலத்தில் நான் அசையாமல் பெருங்காற்றினால் நின்றேன், உயிர் தப்பினேன். மறுமுறை இவ்வாறு நிகழ்ந்தால் என்ன செய்வது? எனக்கு தாங்கள் வரமருள வேண்டும் என்றது. தங்களை நான் நினைக்கும் போது எப்பெருங்காற்றாலும் கீழே சாயாமல் அசையாமல் நான் நிற்க உங்கள் பலத்தை எனக்கு தர வேண்டும் என வேண்டியது. அவ்வாறே ஆகட்டும் என்றார் அனுமான். காலங்கள் கடந்தன. அச்செடி மரமாகியது. அதே பெருங்காற்று மீண்டும் மனத்தை சுழற்றி அழிக்க தொடங்கியது. மரங்கள் வேரோடு சரிய தொடங்கின. வரம் பெற்ற மரம் தன் மனதினுள் அனுமானை வேண்டி எண்ண தொடங்கியது. எங்கோ இருந்த ஹனுமான் அதை அறிந்தார். தன் வலிமையை அம்மரத்திற்கு பகிர்ந்தளித்தார். மரம் அசையாமல் நின்றது. புயல் ஓய்ந்தது. அவ்வழியே வந்த வழிபோக்கன் புயல் காற்றிலும் சாயாத இம்மரத்தினை வியந்து நோக்கினான். ஓ மரமே, எவ்வாறு நீ தப்பித்தாய் என கேட்க, மரம், நண்பா, நான் சிறு செடியாக இருந்த பொழுதே ராமபக்தன் ஹனுமானின் திருவடிகளை பற்றி வரம் பெற்றேன். அவ்வரம் இப்பெருங்காற்று வீசிய போது என்னை சாயாமல் காத்தது என்றது. அவ்வாறு சிறு வயதிலே நம்முள் பதியும் ஆன்மீக உணர்வுகள் வளர்ந்த பின் பெரும் மரமாகி ஆபத்து காலங்களிலே நம்மை தாங்கி அசையாமல் நிற்க வைக்கும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்பார்கள். ஆகவே சிறு வயதிலே இறைவன் மீதான பக்தி எனும் நம்பிக்கை விதை நம்முள் பதிந்தால் நம் வாழ்வு வளம் பெறும். ஓம் சக்தி. தொடர்ந்து கவனிப்போம்.